அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, தமிழோடு விளையாடவே யாம் இங்கு வந்தோம். குயில் பாட்டினுடைய கதை தொடர்கிறது. குயிலினுடைய முற்பிறப்பு கதையை இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குயில் பொதியமலைக்கு அருகே உள்ள ஒரு சோலையில் இருக்கிறது. அங்கு ஒரு முனிவர் வர்றார். அந்த முனிவர் வந்து குயிலிடம், உன்னுடைய முற்பிறப்பு கதையை நான் கூறுகிறேன் கேள் என்று சொல்கிறார். அவர் சொன்ன கதையை குயில் கவிஞரிடம் சொல்வதாக அமைகிறது. குயில் கவிஞரிடம் சொல்கிறது இவ்வாறு: நான் முந்தைய பிறவில் முருகன் என்ற வேடர் குலத் தலைவின் மகளாக பிறந்தேன். சின்ன குயிலி என்பது என் பெயர். என் மாமன் மகன் மாடன் என்பவன் என்னை மணக்க விரும்பினான். எனக்கு அவன் மீது விருப்பமில்லை. இருந்தாலும் அவன் வருத்தமுறக்கூடாது என்பதற்காக அவனை மணந்து கொள்ள நான் சம்மதித்தேன். பிறகு அந்த திருமணம் நடைபெறவில்லை. வேடர் குல தலைவனான மொட்டை புலையன் மகன் நெட்டை குரங்கனுக்கு என்னை திருமணம் செய்து கொடுக்க என் தந்தை ஒப்புதல் அளித்து விட்டார். இதனை அறிந்ததும் என் மாமன் மகன் கோபமுற்று மாமன் மகன் மாடன் ஓடோடி வந்து என்னை சினந்து சில வார்த்தைகளால் என்னை திட்டினான். நான் அவனை அன்பால் கொண்ட கருணையால் அவன் சினம் தணியும்படியாக பேசி அவன் சினத்தை தணித்தேன். பிறகு நாள்கள் பல சென்றன. நான் என் தோழியரோடு காட்டில் ஒரு மாலை பொழுதில் விளையாடி கொண்டிருந்தேன். அப்போது அங்கு வந்த சேர இளவரசன் என்னை நோக்கினார். நானும் அவரை நோக்கினேன். எங்கள் உள்ளம் இரண்டும் தம்முள் கலந்தன. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி மகிழ்ந்திருந்தோம். அந்த சமயத்தில் அங்கு வந்த நெட்டை குரங்கனுக்கும் மாடனுக்கும் நாங்கள் தழுவி நின்ற காட்சி சினத்தை மூட்டியது. இருவரும் உடனே என்ன செஞ்சாங்க, மன்னன் முதுகில் தங்கள் வாளை பாய்ச்சினர். மன்னரும் தம் வாளால் அவர்கள் இருவரையும் வெட்டி வீழ்த்திய பின் சோர்வுற்று மண்மீது வீழ்ந்தார். அவரை வாரி எடுத்து ஆறத் தழுவி மடியிலிட்டு அழுது புலம்பினேன். அவர் என்னை பார்த்து, பெண்ணே, இனி நான் பிழைத்திடேன். இக்கணத்தே ஆவி துறப்பேன். அழுதோர் ஒரு பயனும் இல்லை. சாவிலே துன்பமில்லை. தையலே, இன்னமும் நான் பூமியில் தோன்றிடுவோம். பெண்ணே, நினை கண்டு காமுறுவேன். நின்னை கலந்தினிது வாழ்ந்திடுவேன். இன்னும் பிறவி உண்டு மாதரசே, இன்பம் உண்டு. நின்னிடம் வாழ்வினில் நேரும் பிறப்பினிலே அப்படின்னு சொல்லிட்டு என்று கூறி அவருடைய முற்பிறப்பு கதை வந்து அந்த சேர இளவரசன் இறந்து படுகிறான்.
பிறகு இந்த பிறவியினுடைய கதையை இப்பிறவியில் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயில் வந்து கவிஞரிடம் சொல்கிறது. இப்பிறவியில் வந்து நான் வந்து விந்தை மலை சாரலில் வாழும் வேடர் குலத் தலைவன் மகளாகத்தான் பிறந்தேன். நான் மாடன் செய்த ஒரு மந்திரம் வந்து சூழ்ச்சியால் ஒரு மந்திரத்தை என் மீது ஏவி விட்டான். அதனால்தான் நான் குயில் உருவம் வாய்க்க பெற்றேன். மாடனும் நெட்டை குரங்கனும் நான் மன்னனை சேரக்கூடாது என்று என்னை சுற்றி சுற்றி வருகின்றன. என்னுடைய காதலர் தொண்டை வளநாட்டில் பிறந்துள்ளாராம். என் பாட்டை கேட்டு என் மீது காதல் கொள்வாராம். என்னது காதல் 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 என்ற பாட்டை கேட்டு என் மீது காதல் கொள்வாராம். அப்போது மாயச் செய்கை பல செய்து என்னை சந்தேகித்து பிரிய செய்ய முயல்வார்களாம். அதற்கு மேல் நீனே தெரிந்து கொள் என்று சொல்லி காற்றிலே அந்த முனிவர் மறைந்து விட்டாராம். பிறகு குயில் என்ன செய்ததாம்? கவிஞரை பார்த்து, ஐயனே, எனக்கு இறங்கி அருள் புரிவீர், இல்லையேல் உமது கையால் என்னை கொன்றிடுவீர் என்று கூறி கவிஞருடைய கையில் அந்த குயில் வீழ்ந்தது. குயிலின் சோகத்தை கேட்ட கவிஞருக்கு குயிலை கொன்றுவிட மனம் வருமா? அதன் மீது அளவிடற்கரிய அன்பு எழவே ஆறத் தழுவி முத்தமிட்டார். குயில் மறைந்து அழகு பொருந்திய பெண்ணொருத்தி அங்கு நின்றாள். அவள் அழகை எப்படி தமிழில் சொல்வேன் என்று கவிஞர் திகைக்கிறார், சொல்ல முயல்கிறார். கவிதையாகிய பழத்தை பிழிந்து சாறெடுத்து இசை நாட்டியம் என்னும் கலைகளின் சாரத்தை அதனோடு சேர்த்து இனிய அமிர்தத்தையும் கலந்து காதல் என்னும் வெயிலில் உலர்த்தி கட்டியாக்கி அதனால் செய்யப்பட்டதே அந்த பெண்ணின் மேனி என்கிறார். அவளை தழுவி முத்தமிட்டு முத்தமிட்டு மேக பெருமயக்கத்தில் ஆழ்ந்திருந்தார் கவிஞர். அப்பொழுது அந்த பெண்ணும் பக்கத்திலிருந்த சோலையும் கலைந்திடவே நிகழ்ந்த அனைத்தும் கவிஞரின் கற்பனையால் எழுந்த கதை என்பதே இந்த குயில் பாட்டின் கதைப்பொருளாக அமைகிறது. நன்றி.